சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திருவம்பல அப்பார், பொன்னம்பல அப்பார். ஏழு சித்தர்களுள் நான்காவது சித்தரான திருவம்பல அப்பாரும் ஐந்தாவது சித்தரான பொன்னம்பல அப்பாரும் ஒன்று சேர்ந்து இணை பிரியாதவர்களாய் பல இடங்களுக்கு சென்று தங்கள் சித்தாடல்கள் மூலம் அதிசயங்கள் நிகழ்த்தி புதுச்சேரியை அடுத்திருக்கும் திருவகிந்திபுரத்திற்கு வந்து சேர்ந்தனர். அங்கே வெண்குஷ்ட நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருந்த சிவனடியார் ஒருவர் கனவில் இறைவன் சென்று இந்த இரு சித்தர்களை பற்றி கூறி, இவர்கள் கையால் திருநீறு வாங்கி பூசினால் அந்நோய் தீரும் என்று சொல்ல, அவரும் அதன்படியே இவ் இருவரையும் சந்தித்து திருநீறு பெற்று அதனை பூசியும் உட்கொண்டும் குறை நீக்க பெற்றார். மனம் மகிழ்ந்து போன அந்த சிவபக்தர் திருவகிந்திபுரத்திலேயே மடம் ஒன்றை இச்சித்தர்களுக்கு அமைத்து கொடுத்து பல விளை நிலங்களையும் தோட்டங்களையும் வழங்கினார். தம்முடைய உப்பளங்களையும் சர்வ மானியமாய் அளித்து விட்டார். அந்த மடம் உப்பு மடம் என்று பெயர் பெற்று பல்வேறு மக்களை தன்பால் ஈர்க்க மக்கள் கூட்டம் அங்கே வந்து இரு சித்தர்களையும் சந்தித்து தங்கள் குறை போக்கிக் கொண்டு சென்றது. சித்தர்கள் இருவரும் திருவகீந்திரபுரத்திலேயே இருந்து சேவை புரிந்து அங்கேயே பரிபூர்ண நிலை அடைந்தனர். இவர்களுடைய சமாதி அப்பர் சன்னதி என்றும் உப்பு மடம் என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.